Hi guys, welcome back to my channel Abi Vlogs. So இந்த வீடியோ எதுக்காக நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, என்னோட டெலிவரி டேட் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் குழந்தை பிறந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டோம் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது சொல்லப்போனால் எனக்கு வந்து February 19 தான் வந்து டேட்டே. ஸோ அதுக்கும் 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து சிசேரியன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபிப்பு வந்து ஒரு 5க்கு மேலே அப்படின்ற மாதிரி தான் வந்து ஆல்ரெடி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது. அதுக்கப்புறம் ஓகே ஃபிப் 3 வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிப் 3 தான் வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு இப்போ வரையுமே. பட் இப்போ ஒரு 1 வீக்காகவே என்ன ஆயிடுச்சுன்னா, Stomach pain பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அதிகமாக Stomach pain, இந்த இடுப்பு எலும்பெல்லாம் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. தாங்க முடியாத அளவு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலேயே 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து எப்படின்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருந்துச்சு, ஸ்கேன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பட் ஸ்கேனில் எல்லாமே நார்மலாக இருக்குது, குழந்தை நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து பேபி மூமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப லோ ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 5 டைம் ஆச்சும் வந்து 7 to 10 times வந்து கிக் பண்ணணும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம கிட்டுமா வந்து கொஞ்சம் கூட வந்து எப்படின்னா ஒரு 5 டைம் கூட ஆக்டிவான கிக்கே இல்லாமல் சும்மா லைட்டாக நகர்றது, அப்புறம் லைட்டாக வந்து இடிக்கிறது, இப்படி தான் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், 2 டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க, அப்படி 2 டேஸ் ஆகி இதே மாதிரியே ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா வந்து உடனே சி செக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனாலேயே வந்து போன மண்டேவோ என்னமோ ஹாஸ்பிட்டல் லாஸ்ட்டாக போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நான் வந்து டேட் வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அண்ட் மூமெண்ட்டும் வந்து கவுண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தா நாளுக்கு நாள் வந்து ஃபஸ்ட்டு 7 டைமாக இருந்தது, அதுக்கப்புறம் 5 டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைமு 5 டைமுக்குள்ளேயே தான் வந்து கிக்கே வந்துச்சு. அதுவும் இல்லாமல் வயிறு வலியும் ரொம்ப ஹெவியாக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா டாக்டரை போய் பார்த்தோம். அவங்களுமே வந்து ஸ்கேன் திருப்பியும் ரிப்பீட் பண்ணி பார்த்தாங்க. ஹாஃப் அன் ஹவர் வரையுமே பார்த்தாங்க. அப்போ கிட்டு வந்து கிக் பண்ணாங்க. பட் Stomach pain இருக்குது அப்படின்னோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளட் ரிப்போர்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க, டெஸ்ட் வந்து நிறையா பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எழுதி கொடுத்துட்டாங்க. அண்ட் யூரின் டெஸ்ட் வந்து உடனே பண்ணிட்டு வர சொன்னாங்க. ஒரு 1 ஹவர்க்குள்ளே பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு. எப்பயுமே வந்து வயிறு வலிக்குது கொஞ்சம். ஸோ யூரின் டெஸ்ட்டுமே வந்து பண்ணிட்டு வந்துருங்க, உடனே வந்துடும் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்துருங்க, Stomach பெயினுக்கு ரீசன் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நாங்களும் அது பண்ணிட்டு ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு போனோம். பட் யூரின் இன்ஃபெக்ஷனும் வந்து இல்லை. இருந்தாலுமே வயிறு ஃபுல்லாக வலிக்குது, இங்கெல்லாம் வலிக்குது அப்படின்றதுனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப நாள் என்னாலேயும் வந்து தாங்கவும் முடியல.
எப்போ டெலிவரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே தான் கேட்டோம். பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, February 1 or 2ல சி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு நார்மலா இருக்கும்போதே சொன்னாங்க. நான் அப்பதான் நினைச்சேன், February 1 or 2 நான் ஏதோ கொஞ்சம் நாள் போகும், 5-6 நாள் தள்ளி தான் வரும்னு நினைச்சேன் அப்படின்னேன். இல்லை இல்லை, Feb 1, 2ல தான் சி இருக்கிற மாதிரி இருக்கும்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நேற்று கேட்டப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, February 2, 3 ஏன்னா 1 or 2ன்றதுனால நானே வந்து என்ன பண்ணேன்னா, என்னால் பெயின் ரொம்ப தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி ஓகேம்மா, பேபி வந்து கொஞ்சம் வந்து வெயிட்டு தான் கொஞ்சம் லோவாக இருக்காங்க, இன்னும் 4 டேஸ் தான் அப்படி பார்த்தா கூட இருக்குது, நீங்கள் நாளைக்கு வந்து அட்மிட் ஆயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க என்னன்னா, பேபியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்காங்க, பட் வந்து மதரோட சேர்த்து பார்க்கும்போது கொஞ்சம் ரிஸ்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா Stomach pain வந்து வரக்கூடாது இந்த மாதிரி டைமில், அதுவும் அடிக்கடி இப்படி ஹெவி பெயின் வந்து வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மூமெண்ட்டுமே லோ ஆகுது அப்படின்றப்போ நம்ம அர்ஜென்ட்டாக சி செக்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஹெச்பி செக் பண்ணுறதுக்கு வந்து ஹெச்பி லெவல்லாம், ஏன்னா போன டைம் வந்து எனக்கு பிளட் இல்லைன்னு ஒரு யூனிட் ஏற்ற வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா ரிப்போர்ட்டுமே நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க, மோஸ்ட்லி வந்து நாளைக்கு வந்து அட்மிட் ஆயிடுங்க அப்படின்னு வந்து நேற்று சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் சாட்டர்டே பார்ப்பீங்க. இன்னைக்கு ஈவினிங் கரெக்டாக ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நான் போய் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆக போகிறேன். முதல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு ஹெவி பெயின் வருது அப்படின்றப்போ நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுங்க, சண்டேவே வந்து சி செக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு நைட்டு வந்து அவங்க கொடுத்த டேப்லெட்லாம் முழுங்கினதுனால கொஞ்சம் பெயின் வந்து கம்மியாக தான் ஆச்சு. பட் காலையில் திருப்பியும் ஹெவி பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, 6 மணிக்கு அவங்க சொன்ன மாதிரியே வந்து போயிட்டு அட்மிட் வந்து நான் ஆக போகிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம்லாம் வந்து கிட்டு நம்மக்கிட்ட நல்லபடியாக வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக படபடன்னு இருக்குது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னதான் ஃபஸ்ட்டு ஒரு சி செக்ஷன் பார்த்துட்டாலுமே ரெண்டாவது சி செக்ஷன்னாலுமே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நாளைக்கு வந்து கரெக்டாக 27th Sunday வந்து நம்ம கிட்டு வந்து நம்ம கைக்கு வந்து வரப்போகிறாங்க. டைம் வந்து நம்மளையே தான் வந்து பார்க்க சொன்னாங்க. அதாவது டேட்டுமே எப்படின்னா நாங்களே வந்து யோசிக்காம வந்து டக்குன்னு சொன்னோம் 27 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன டேட்ல பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. 27ன்னு யோசிக்காம சொல்லியாச்சு, ஏன்னா அதான் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது பார்த்தா 27 வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாள்னு. இதுவே நான் கார்ல வரும்போது தான் எனக்கே தெரியும், அது வரையும் கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த 27 என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட என்கேஜ்மெண்ட் டே. அதுவே நான் மறந்து போயிட்டேன். திடீர்னு பாவா தான் கேட்டாங்க, அன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு தெரியுமான்னு. நான் ரொம்ப நேரம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் தான் 26 தான் வந்து குடியரசு தினம், 27 என்ன அப்படின்னு யோசிச்சு டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து ஞாபகம் வந்துச்சு, ஐயோ எங்கள் என்கேஜ்மெண்ட் டேன்னு. ஸோ கரெக்டாக எங்களோட என்கேஜ்மெண்ட் டே அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டு வந்து பிறக்க போகிறாங்க. காலையில் 9:30 to 10:30 வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பணும் ஹாஸ்பிட்டலுக்குமே. இந்த வீடியோ காலையில் ஒரு 12 இல்லை, இது வந்து மதியம்னு சொல்லலாம். 12 o'clock வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ எப்படியும் வந்து ஒரு 4 o'clock வந்து வந்துடும். ஸோ 6 o'clock பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோலையுமே நிறைய பேர் எனக்காக ப்ரே பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றப்போ, இப்போது நம்ம ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம். ஆர் வந்து நம்ம தெரிஞ்சவங்க அப்படின்றப்போ நம்ம ப்ரே பண்ணுறது நார்மல் தான். பட் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தே வந்து நீங்கள் எனக்காக இவ்வளோ லவ் கொடுக்குறீங்க, இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. எனக்காக நிறைய பேர் அக்கா நான் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன்க்கா, நீங்களும் கிட்டுவும் நல்லபடியாக வருவீங்க, நீங்கள் வந்து கிட்டு வந்து நல்லபடியாக தூக்கிட்டு வருவீங்க அப்படிலாம் சொல்லும்போது பார்க்கும்போதே கொஞ்சம் எமோஷ்னலாக ஃபீல் ஆச்சு. ஸோ எவ்வளோ பெரிய பாண்ட் நமக்குள்ளே இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு அங்கே வந்து கனெக்ட் ஆச்சு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. And நாளைக்காகவும் நாளைக்கு கிட்டு பாப்பா வந்து நம்ம கைக்கு நல்லபடியாக வந்துடணும்னு சொல்லிட்டு எனக்காக வந்து நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வீடியோ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் அதுக்கும் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட கிட்டு பாப்பா நம்ம கைக்கு வர்ற வீடியோ தான். ஸோ கண்டினியூஸாக வந்து வீடியோ vlogs வந்து பாருங்கள். அண்ட் எனக்காகவும் கிட்டுக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க, நாங்கள் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ போயிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறேன். டாடா.